இன்றைய மழலை மகிழ்ச்சியில் நம்மோடு இணைகிறார் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி முள்ளுவாடி பள்ளி குழந்தை எம் சமா பர்கின். வணக்கம் சமா பர்கின்.
வணக்கம்.
சமா பர்கின், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து வரீங்க நீங்கள் இந்த முள்ளுவாடி பள்ளிக்கு?
வீட்டிலேருந்து.
வீட்டிலேருந்து வரீங்களா? வீடு எங்கே இருக்குது?
அங்கே ஹாஸ்டல் வழியில்.
சரி சமா பர்கின், ஸ்கூலுக்கு வந்து டெய்லி என்ன பண்ணுறீங்க?
படிக்கிறோம்.
அதுக்கப்புறம்?
விளையாடுறோம்.
சரி, ஒன்றாவது படிக்கிறீங்களா ரெண்டாவது படிக்கிறீங்களா?
ரெண்டாவது.
சரி சமா பர்கின், மசூதிக்கெல்லாம் போனீங்களா?
போனோம்.
இப்போ என்ன பண்ணீங்க?
போய் சாமி கும்பிடணும்.
சரி சரி. பிரியாணியெல்லாம் யார் செய்வா வீட்டில்?
வீட்டில் வந்து எங்கள் அம்மா.
அம்மா செய்யுமா? நல்லா செய்யுமா?
ஆமாம்.
உனக்கு என்ன பிரியாணி பிடிக்கும்?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி பிடிக்குமா? அது லெக் பீஸே உங்களை விட ஹைட்டாக இருக்குமா? எப்படி சாப்பிட்றீங்க நீங்கள் லெக் பீஸ்னா?
கடிச்சி.
கடிச்சு சாப்பிட்றீங்க. சரி, சமா பர்கினுக்கு என்ன தெரியும்?
Blue bird, blue bird, what to see? I see a yellow duck, yellow duck, yellow duck, what to see? I see a green frog, green frog, green frog, what to see? I see a red fish, red fish, red fish, what to see? I see a small boy, small boy, small boy, what to see? I see a blue bird, I see a yellow duck, I see a green frog, I see a red fish.
அடடே, அழகா பாட்டீங்க. சரி சமா பர்கின், அப்பா பேர் என்ன?
Mahaboob Basha.
ம், எங்கே போயிட்டார் மாவு பாஷா? என்ன பண்ணுறாரு?
தெரியல.
சரி, அம்மா பேர்?
ஷப்ரினி.
அடுத்த பாட்டு என்ன?
பார்க்க பார்க்க அழகுதான்.
அப்படியா? நீங்களும் பார்க்க பார்க்க அழகாக இருக்கீங்க. சரி பாடுங்க.
பார்க்க பார்க்க அழகுதான், பல பழக்கும் இரவுதான். நேற்று கண்ணு எடுத்தது நேற்றைய அணி இல்லை. ஏழு வண்ணம் காட்டிடும் இந்த நல்ல இறைவனை கீழே போட்ட பறவையை கேட்டால் உடனே தெரிகிறேன். எந்த பறவை போட்டதோ எங்க தேடி அலையுதோ சொந்த காரு பறவையை வந்து கேட்டால் தருகிறேன்.
ஆஹா, வந்து கேட்டால் தருகிறேன்னு அழகாக சொல்லிட்டீங்க. இங்கே கூட பாருங்கள், பறவையெல்லாம் வரைஞ்சிருக்கீங்க. என்னென்ன பறவை இருக்குது சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச பறவையெல்லாம்.
காக்கா, ஒயிட் புறா, பிளாக் புறா, கிளி, மயில், குதிரை, மயில், கழுகு, மைனா.
ஆ. ஆ. ம். ம். அடட. ஆ. சரி. ஓ, இதெல்லாம் இருக்குது. சரி, கிளின்னு சொன்னீங்கல்ல, கிளியெல்லாம் உங்கள் பள்ளியில் இருக்கிற மரத்தில் வந்து உக்காந்துட்டுலாம் கத்துமில்ல, கிளியெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
ஆ, என்ன பண்ணுது கிளி?
கீ கீன்னு கத்தும்.
கீ கீன்னு கத்துது. ஆ, உங்களை கூப்பிடுமா? வாங்க விளையாடலாம் பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு கீ கீன்னு கூப்பிடுமா?
ஆமாம்.
சரி, என்ன கீ கீன்னு கத்துற கிளிக்கு என்ன தரீங்க நீங்கள்?
பழம்.
பழங்கள்லாம் கொடுக்குறீங்க. வீட்டிலேருந்து கொய்யாப்பழம் மாம்பழம்லாம் கொண்டு வந்தால் அடுத்து ஒரு பீஸ் கொடுப்பீங்களா கிளிக்கு?
ஆமாம்.
நல்ல பள்ளியாக இருக்குது. காக்காய்க்கெல்லாம் சாப்பாடு தரீங்க, கிளிக்கெல்லாம் பழங்கள் கொடுக்குறீங்க. வேறு என்ன தரீங்க வேறு யாருன்னா வந்தால்?
சாப்பாடு.
சரி, நல்லா போடுங்க சாப்பிட்றீங்க. அடுத்தது என்ன தெரியும்?
கதை.
நீங்கள் சொல்லுங்கள்.
ஒரு ஊரில் ரெண்டு எலி இருந்துச்சா.
ம்.
ஒரு எலி ஃபோன் வேணும் ஃபோன் வேணும்னு கேட்டுச்சா.
ம்.
அது வந்து அது தரமாட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்துச்சா.
ம். ம்.
பெரிய எலியோட ஃப்ரெண்டு வந்து வா விளாட்லாம் நம்போன்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
இலையில வந்து பொம்பரை ஊற்றிச்சா.
ம்.
பொம்பரை ஊற்றுக்கு அப்புறம் இலையில வந்து ஊற்றுனாங்களா.
ம்.
கப்பலில் போனாங்களா.
ம்.
தண்ணி தாகம் அடிச்சிச்சா, குடிச்சாங்களா.
ம்.
அதுக்கப்புறம் மழை வந்துச்சா.
ம்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனாங்களா.
ம்.
அந்த பெரிய எலி ஃபோன் குடிச்சிச்சா.
ம். ம்.
கொடுக்கும் போது எனக்கு வேண்டாம், அதே நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிச்சா.
ம். ம். கதை முடிஞ்சு போச்சா?
Yes sir.
சரிம்மா சமா பர்கின், இப்போ சின்ன குழந்தையா இருக்கீங்கல்ல, நாளைக்கு படித்து ஒரு பெரிய பையன் வந்தக்கப்புறம் நீங்கள் என்ன வேணும் ஆசைப்படுறீங்க?
போலீஸ்.
போலீஸா என்ன பண்ண போகிறீங்க?
யாரோ சாக்லேட் யாரோ பசங்களை திருனா போட்டு அடிப்பேன்.
சரிங்க சமா பர்கின், நீங்கள் படித்து ஒரு பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் ஒரு சிறந்த காவல்துறை அதிகாரியாக மாற தருமபுரி பண்பலை 102.5 உங்களை மனமாற வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.